வணக்கம். விஸ்வரூப தரிசனம் அப்படின்னா உங்களுக்கு தெரியுமா? ஒரு ஆன்மீக நினைவில் படித்து தெரிந்து கொண்டதை இப்போ நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். ஒரு நாள் அதிகாலை கோயிலுக்கு விஸ்வரூப தரிசனத்துக்கு போயிருந்தோம். அப்போது மார்கழி மாதம் அப்படின்னு நினைக்கிறோம். எங்களுடன் சேர்ந்து 20 அல்லது 25 பேர் விஸ்வரூப தரிசனத்துக்காக காத்துட்ருந்தாங்க. தரிசனத்துக்கு காத்திருந்தவர்களில் 15 பேர் கண் பார்வையற்றவர்கள். அந்த காலை நேரத்திலும் அவர்கள் விஸ்வரூப தரிசனத்துக்கு வந்திருந்தது என்னை வியக்க வைத்தது. நாங்கள் இங்கே நின்று இருக்க எங்களுக்கு எதிர்வரிசையில் அவங்க நின்றுட்டு இருந்தாங்க. விஸ்வரூப தரிசனம் அப்படின்னா அதிகாலை முதல் தரிசனம் அப்படின்னு பொருள். அதாவது இறைவன் நீராட்டுதலுக்கு முன்னர் அவனை அவனது முந்தைய தினத்தின் அலங்காரத்தில் பார்க்கறது, தரிசிப்பது. அப்போது என் பக்கத்தில் நின்று கொண்டிருந்த ஒருவர் அர்ச்சகர்கிட்ட கேட்குறாங்க, சுவாமி, நாங்கள் விஸ்வரூப தரிசனத்திற்கு வந்திருக்கோம் அப்படின்னா அது யதார்த்தமானது. திரை விலக்கப்பட்டதும் எங்களால் அப்பாவையும் அம்மாவையும் பார்க்க முடியும். ஆனால் பார்வையற்ற இவர்களும் வந்திருக்காங்களே, அதுவும் இந்த காலை வேளையில் இவங்களால் எதுவும் பார்க்க முடியாது, அப்படி இருந்தும் வந்திருக்காங்களே, இதனுடைய தாத்பரியம் என்னவோ அப்படின்னு என்னன்னு ஏதோ எனக்கு தோன்றியதை கேட்டுக்கொண்டிருந்தார். அதாவது அவருக்கு என்ன தோணுதோ அதை கேட்குறாரு. அர்ச்சகர் இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறார் என்பதை தெரிந்து கொள்ளும் ஆர்வம் எங்களுக்கு ஏற்பட அவங்களுக்கு சற்று பக்கத்தில் போய் நின்றுக்கிட்டோம். நீங்கள் நினைப்பது தவறு, நம்மை விட பகவானை அவர்கள் அதிகம் உணர முடியும். சாதாரணமாக பக்தர்கள் சென்று ஆலயங்களில் இறைவன் பார்ப்பதை தரிசனம் சொல்கிறோம். அதாவது நாம் சென்று இறைவனை பார்ப்பது தரிசனம். ஆனால் இறைவன் நம்மை பார்ப்பது விஸ்வரூப தரிசனம். காலையில் முதன்முறை தனக்கு முன் இருக்கும் திரை விலக்கப்பட்டதும் தன்னை பார்க்க யாரெல்லாம் வந்திருக்கிறார்கள் என்று இறைவன் பார்ப்பார். அவரது அருட்பார்வை நேரடியாக நம் மீது விழும். அதுதான் விஸ்வரூப தரிசனத்திற்கு உள்ள சிறப்பு. இப்போது இந்த விஸ்வரூபத்தில் பகவானை இவர்கள் பார்க்காவிட்டாலும் பகவான் இவர்களை பார்ப்பார் அல்லவா? இறைவனை நாம் பார்க்க முடியாவிட்டாலும் இறைவன் நம்மை பார்க்கட்டும் என்று இவர்கள் வந்திருக்கிறார்கள் என்றார். இது எப்பேற்பட்ட தத்துவம், எப்பேற்பட்ட உண்மை! காலம் காலமாக கோவிலுக்கு செல்பவர்களுக்கு கூட விஸ்வரூப தரிசனத்தின் பொருள் தெரியுமா என்று தெரியாது. ஆனால் பார்வையற்றவர்கள் ஒரு பேருண்மையை உணர்ந்து அவரை வணங்க வந்திருக்கிறார்கள் என்பதை எண்ணி உருகினோம். எனவே இறைவனின் அருட்பார்வை தங்கள் மீது விழவில்லையே என்று ஏங்குபவர்கள் உங்கள் பகுதியில் உள்ள தொன்மையான ஆலயத்தில் தினசரி விஸ்வரூப தரிசனத்திற்கு சென்று வாருங்கள். விரைவில் அவனது அருட்பார்வை உங்கள் மீது விழுந்து உங்கள் துன்பங்கள் யாவும் ஒரு முடிவுக்கு வரும் என்பது உறுதி. நன்றி. மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.